ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் பாடல் வரிகள் மற்றும் பாடலின் ஒவ்வொரு வரிகளின் பொருள் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓம் ஷண்முக பதையே நமோ நமஹ. இரண்டு. ஓம் ஷண்மத பதையே நமோ நமஹ. மூன்று. ஓம் ஷட்ரீவ பதையே நமோ நமஹ. நான்கு. ஓம் ஷட்ரீட பதையே நமோ நமஹ. ஐந்து. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமஹ. ஆறு. ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நமஹ. ஏழு. ஓம் நவநிதி பதையே நமோ நமஹ. எட்டு. ஓம் சுபநிதி பதையே நமோ நமஹ. ஒன்பது. ஓம் நரபதி பதையே நமோ நமஹ. பத்து. ஓம் சுரபதி பதையே நமோ நமஹ. முற்றுப்புள்ளி. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமஹ. பன்னிரண்டு. ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நமஹ. பதிமூன்று. ஓம் கவிராஜ பதையே நமோ நமஹ. பதினான்கு. ஓம் தபராஜ பதையே நமோ நமஹ. பதினைந்து. ஓம் இகபர பதையே நமோ நமஹ. பதினாறு. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமஹ. பதினேழு. ஓம் ஜெயஜெய பதையே நமோ நமஹ. பதினெட்டு. ஓம் நயனய பதையே நமோ நமஹ. பத்தொன்பது. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமஹ. இருபது. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமஹ. ஓம் வள்ளி பதையே நமோ நமஹ. இருபத்திரண்டு. ஓம் மல்ல பதையே நமோ நமஹ.